ஓகே வணக்கம் மாணவர்களே இந்த வீடியோ பதிவில் நாம் அன்புடைமை அதிகாரம் அப்படின்றத அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதிகாரம் நீங்கள் வந்து டக்குன்னு எளிதாக படிச்சிடலாம் அன்புடைமை ஒன்றும் பிரச்சனை இல்லை அன்புடைமைனால் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீனிங் என்னென்னா நீங்கள் வந்து அன்பு செய்தல் வேண்டும் எல்லாரிடமும் அன்பு செய்தல் வேண்டும் அதோட அன்புடைமை அதிகாரத்தோட மீனிங் இதில் பத்து குரல் இருக்குது ஒவ்வொரு குரலை வந்து அன்பு எப்படி செய்யணும் அன்பு செய்யாமல் இருந்தால் என்னென்ன விளைவுகள் தரும் எல்லாமே வந்து இந்த குரலை வந்து சொல்லுது பத்து குரல் வந்து விழாவறியாக பார்த்துடலாம் ஓகேவா இப்போ வந்து இதுக்கான ஒன் லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து இருக்குது கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது நீங்கள் செக் பண்ணி இதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க ஒன்லைனர் பிடிஎஃப் படித்தாலே போதும் உங்களுக்கு வந்து எளிதாக நீங்கள் வந்து திருக்குறளை வந்து படித்து முடிச்சிடலாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் கண்டிப்பாக வந்து மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஓகே இப்போ ஃபஸ்ட்டு குரல் போயிடலாம் ஃபஸ்ட்டு குரல் பாருங்க அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புண்கண்ணீர் பூசல் தரும் அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பை அடக்கி வைக்க தாழ்பால் இல்லை ஓகேவா உங்கள் அன்பை வந்து அடக்கி வைக்க தாழ்பால்லாம் கிடையாது உங்கள் அன்புக்கு உரியவர் உங்கள் அன்புக்கு உரியவர் துன்பத்தை பார்த்துமே அன்பு வந்து கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் ஓகேவா உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து உங்கள் அன்பு உள்ளவர் உங்கள் அன்பு அன்புக்கு உரியவர் அன்புக்கு உரியவர் யாராவது வேணா இருக்கலாம் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி யார் வேணா இருக்கலாம் அவங்களோட துன்பத்தை கண்டு நமக்கு வரும்ல கண்ணீர் அந்த கண்ணீர் தான் வந்து அன்பு அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு அதான் அன்பை அடக்கி வைக்க இல்லை உங்கள் அன்புக்கு உரியவர்கள் துன்பத்தில் இருக்கும்போது அன்பு வந்து கண்ணீராக பெருகி வரும் கண்ணீராக பெருகி வரும் அந்த குரல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான குரல் மறுபடியும் ஒரு குரல் சொல்லி பாருங்கள் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் ஓகே நெக்ஸ்ட் குரல் போகலாம் நெக்ஸ்ட் குரல் பார்க்கலாம் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறகு நீங்கள் வந்து பொருளே பார்க்காம சொல்லலாம் அன்பிலார்னா அன்பு இல்லாதவர் அன்பு இல்லாதவர் எல்லாம் தமக்குரியர் அன்பு இல்லாதவர் வந்து என்ன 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 சொல்கிறாங்கன்னா வந்து எல்லாமே எனக்கு தமக்கு மட்டுந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க அன்பு உடையர் என்பும் உரியர் பிறக்குன்னா தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவார் அன்பு இல்லாதவர் வந்து எல்லாமே தமக்குன்னு எண்ணுவார் அன்புடையவர் தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் வந்து பிறருக்கு அப்படின்னு வந்து எண்ணுவார் அம்மா அவ்வளோதான் இந்த குரல் ரொம்ப ரொம்ப சிம்பிள் மறுபடியும் வந்து ரீட் பண்ணி பாருங்க அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு ஓகேவா இதுக்கான சொல் பொருள்லாம் கீழே கொடுத்துருக்காங்க பண்ணி பாருங்கள் எண்புனா எலும்பு இங்கு இங்கு உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது அதான் அன்பிலார் இல்லாமல் தமக்குரியர் அன்பிலார் என்பும் உரியர் பிறர்க்கு ஓகே நெக்ஸ்ட் குரல் தேர்டு குரல் பார்த்தோம்னா அன்போடு எய்ந்த வழக்கென்ப ஆறு உயிர்க்கு என்போடு எய்ந்த தொடர்பு என்போடு எய்ந்த தொடர்பு ஓகேவா அன்போடு இணைந்த வழக்கென்ப எப்படி வந்து உடம்போடு வந்து உயிர் வந்து இணைந்து இருக்கா அது போல வாழ்க்கை நெறியோடு வாழ்க்கை நெறியோடுனா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நமக்கு இருக்கும் ஓகேவா அதோடு அன்பும் இணைந்து இருக்கிறது ஓகேவா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட அன்பும் இணைந்து இருக்கிறது இவ்வுலகத்தில் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார் உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதைப் போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது இப்போ குரல் ரெட் பண்ணி பாருங்க அன்போடு எய்ந்த வழக்கென்ப ஓகேவா அன்போடு இருக்குது வழக்கென்ப ஆறு உயிருக்கு ஆறு உயிருக்கு என்போடு எய்ந்த தொடர்பு எப்படின்னா ஆறு உயிருக்குன்னா உயிரோடு எப்படி உடம்பு வந்து அஹ் தொடர்பு தொடர் தொ தொடர்புட்டு இருக்கிறது அதை வந்து சொல்லுது ஓகேவா நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த்து குரல் போவோம் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாட சிறப்பு ஓகேவா நீங்கள் வந்து அன்புடையவராக இருந்துட்டிங்கன்னா வச்சுங்களேன் அது வந்து உங்களிடம் மற்றவர்களிடம் வந்து ஒரு விருப்பத்தை வந்து உண்டாக்கும் அந்த விருப்பம் வந்து அனைவரிடமும் நட்பு கொள்ளும் அன்புடையவராக இருந்தீங்கன்னா விருப்பத்தை உண்டாக்கும் விருப்பம் வந்து நல்ல நட்பினை உருவாக்கும் அவ்வளோ வந்து இந்த குரலோட மீனிங் மறுபடியும் குரலில் குரலை வந்து ரீட் பண்ணி பாருங்கள் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாட சிறப்பு பாருங்கள் அன்பு ஈனும் என்னத்தை ஈனும் ஆர்வம் உடைமை ஆர்வம்னா விருப்பம் அப்போ அன்பு இருந்தால் விருப்பம் உண்டாகும் விருப்பம் அது ஈனும் விருப்பம் என்னத்தை கொண்டு வரும்னா நண்பு என்னும் நாடச்சிறப்பு நண்பர்கள் என்னும் பெரிய ஒரு சிற தலை சிறந்த ஒரு சிறப்பை வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அதான் வந்து இந்த குரலோட மீனிங் ஓகேவா நெக்ஸ்ட் பிப்து குரல் போகலாம் ஓகே அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு ஓகேவா இந்த தேர்டு குரலில் பார்த்தோம் அன்போடு வந்து வாழ்க்கை நெறி இணைந்திருக்கு அப்படின்னு இந்த குரல் யாரும் சொல்கிறாங்க பாருங்க அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர்கள் அந்த அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர்கள் வந்து உலகத்தில் மகிழ்ச்சி அடைவாராம்பா பார்த்துங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான குரல் அன்போடிய இந்த வாழ்க்கை நெறியை வந்து கடைப்பிடித்தவர்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து மகிழ்ச்சி உடையவராக இருப்பார்கள் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர்களாக இருப்பார்கள் அவ்வளோதான் அந்த குரல் குரல் வந்து ரீட் பண்ணி பார்க்கலாம் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து வையகமான உலகம் இன்புற்றார் எய்தும் சிறப்பு இன்புற்றார் எய்தும் சிறப்பு இன்புற்றார் எய்தும் சிறப்பு ஓகே நெக்ஸ்ட் குரல் பார்த்தோம்னா சிக்ஸ்த்து குரல் பார்த்தோம்னா அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அே துணை அன்பு வந்து அறத்துக்கு மட்டும் சார்ந்தது அப்படின்னு சொல்றவங்க வந்து அறிவில்லாதவர்கள் அது வந்து வீரத்திற்கும் துணையாக இருக்கும் அவ்வளோதான் அந்த குரல் முடிஞ்சிச்சு அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை அன்பு அறத்தைக்கு மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை அவ்வளோதான் ரொம்ப ரொம்ப சிம்பிள் வீரத்திற்கும் அன்புதான் துணை அறத்திற்கும் அன்புதான் துணை வீரத்திற்கும் அன்புதான் துணை ஓகே நெக்ஸ்ட்டு வந்து இப்போ செவன்த்து குரல் பார்ப்போம் என்பிலதனை வெயில் போல காயுமே என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அன்பிலதனை அறம் என்புனா முன்னாடி எலும்புன்னு பார்த்தா அப்போ எண்பில்லதனைனா எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வந்து வாட்டி எரிக்கும் வெயில் வந்து வாட்டி எரிக்கும் காயும் வாட்டி எரிக்கும் அதே போல் அன்பிலதனை அன்பிலதனை அன்பு இல்லாத உயிர்களை அறம் வந்து வாட்டி வதைக்கும் என்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பதை போல அன்பு இல்லாத உயிர்களையும் அறம் வந்து வருத்தி அழிக்கும் இதான் வந்து இந்த குரலோட மீனிங் ரீட் பண்ணி போவாங்க வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அன்பிலதனை அறம் ரொம்ப ரொம்ப ஈஸியான குரல் எளிதாக நீங்க படிச்சிடலாம் ஓகே நெக்ஸ்ட் குரல் பழம் எயித்து குரல் பார்த்தோம்னா அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்கண் வட்டல் மரம் தறிந்தற்று அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்கண் வட்டல் மரம் தளிந்தற்று பாலை நிலத்தில் வந்து உள்ள வாடி போன மரம் வந்து தளிர்க்காது கரெக்டு தானே பாலை நிலத்தில் இருக்கிற மல மரம் வந்து தளிர்க்காது அதுபோல் நெஞ்சில் அன்பு இல்லாத ஒரு மனிதரின் வாழ்க்கை வந்து தளிர்க்காது ரொம்ப சிம்பிள் பாலை நிலத்தில் எப்படி வந்து மரம் வந்து தளிர்க்காமல் இருக்குதோ அதே போல் அவங்க நெஞ்சு நம்ம நெஞ்சிலெலாம் வந்து அன்பு இல்லைன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து தளிர்க்காது ரொம்ப ரொம்ப சிம்பிளான குரல் வாடி ஒரு ரீட் பண்ணி பாருங்கள் அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் வற்றல் வட்டல் மரம் தளிர்ந்தற்று வட்டல் மரம் தளிர்ந்தற்று ஓகே நைன்த்து குரல் புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை புறத்துறப்பு எல்லாம் புறத்துறுப்பு புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்வர்க்கு அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு இந்த குரலை வந்து எப்படி சொல்லலான்னா வந்து நெஞ்சில் வந்து அன்பு இல்லாதவர்களுக்கு கைகால் முதலிய உறுப்புகள் இருந்தும் என்ன பயன் அவ்வளோ அவங்களால ஒன் ஒரு பயனுமே கிடையாது அன்பு இல்லாதவர்கள் வந்து கை கால் இருந்தும் அன்பு கை கைகால் இருந்தும் உடல் உறுப்புகளால் இந்த கைகால் உறுப்புகளால் என்ன பயன் அப்படின்றது வந்து எந்த பயனுமே நம்ம நெஞ்சில் அன்பு இல்லைனா கை கால் முதலிய உறுப்புகளால் ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறார் அவ்வளோதான் புறத்துறுப்பு எல்லாம் புறத்துறுப்புனால் வந்து நம்ம கைகால்தான் வந்து புறத்துறுப்பு ஓகேவா எல்லாம் எவன் செய்யும் யாக்கை என்ன பயன் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அவருக்கு உள்ளத்தில் வந்து அன்பு இல்லாதவருக்கு கைகால் முதலிய உடல் உறுப்புகளால் ஒரு பயனும் கிடையாது அவ்வளோதான் அந்த குரல் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான குரல் ஓகே நெக்ஸ்ட்டு அன்பின் வலியது உயிர்நிலை அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலருக்கு எண்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு எண்புதோல் போர்த்த உடம்பு ஓகேவா அன்பு செய்வது தான் அன்பு செஞ்சால் தான் உடலில் வந்து உயிர் இருக்கிறத அர்த்தமாக ஓகேவா அப்படி வந்து அன்பு இல்லாதவர் உடம்பு வந்து வெறும் தோள்களால் மூடப்பட்ட எலும்பு தான் அதுக்கு வந்து உயிர் கிடையாது அன்பு செய்தால் தான் உடலில் உயிர் இருப்பதற்கு பொருள் அடையாளம் எல்லாமே அன்பு இல்லாதவர் உடம்பு வந்து வெறும் தோள்களால் மூடப்பட்ட எலும்பு தான் அங்கே வந்து உயிர் கிடையாது அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்லார் மறுபடி குரலை ரீட் பண்ணி பாருங்கள் அன்பின் வலியது உயிர்நிலை அக்திலாருக்கு எண்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வலியது உயிர்நிலை அன்பு செய்வதே உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அஃதில்லர் அது இல்லைன்னா எண்புதோல் போர்த்த உடம்பு எலும்புகளால் போட்டப்பட்ட உடம்பு அவ்வளோதான் அங்கே வந்து உயிர் வந்து இருக்காது அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு இந்த குரல் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான குரல் இந்த அன்புடைமை அதிகாரமே வந்து பத்து குரலுமே நீங்கள் எளிதாக படிச்சோன்னா மேக்சிமம் பத்து நிமிஷம் போது இந்த பத்து குரல் படிக்க ஒரு பத்து தடவை ரிவிஷன் பண்ணிங்கன்னா வந்து இந்த அன்புடைமை அதிகாரம் வந்து மறக்கவே மறக்காது என்னால் வந்து அடுத்து சொல்ல முடியும் இதுக்கு முன்னாடி நடத்தின எல்லா அதிகாரத்தோட பிலாவரி விளக்க வீடியோ ஆனால் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது கண்டிப்பாக அந்த வீடியோவையும் பாருங்கள் எல்லா அதிகாரத்தை பற்றி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் ஒரு குரல்னால் அதோட பொருள் என்ன அப்படின்றத உங்களால் ஈஸியாக சொல்ல முடியும் அந்த அளவுக்கு நான் வந்து எளிதாக வந்து நடத்திருக்கேன் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம டெலிகிராம் சேனலுக்கு லிங்க் இருக்குது கீழே அதில் வந்து ஒன் லைனர் பிடிஎஃப்லாம் இருக்கு நீங்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் ஓகேவா தேங்க் யூ